மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில Maayan Mayam சேனலை தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு தொடர்ந்து ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, ஆங்கில மாத Rasipalan, தமிழ் மாத Rasipalan, அமானுஷ்யங்கள், இப்படி ஒவ்வொன்றை பற்றி நம்ம பார்த்து வருகின்றோம். அந்த வகையில இந்த சனி வக்ர பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசனம் மூலம் பார்க்கலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி மீன ராசிக்குள் உத்தரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் சனி பகவான் ஜூலை மாதம் 13ஆம் தேதி, அதாவது 13/7/2025 முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் 27ஆம் தேதி, அதாவது 27/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக 138 நாட்கள் மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மீனராசி முதல் டிகிரி வரை பின்னோக்கி நகர்கிறார். அதாவது உத்தரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து உத்தரட்டாதி 1ஆம் பாதம், பூரட்டாதி 4ஆம் பாதம் வரை சஞ்சரித்து பின் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மீனராசிக்குள் நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. சனியின் பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகிறது. இந்த சனி வக்ர பெயர்ச்சியில இப்ப முதல்ல மேஷ ராசியை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து வருகிறது. சுக்கிரனும் சாதகமான இடங்களை சஞ்சரிக்கிறதுனால சுகபோகங்களை அனுபவிக்கும் வாய்ப்புகள்லாம் உண்டாகும். வக்ர சனி காலகட்டத்துல சூரியன் சிம்மத்தில் சஞ்சரிக்கிறார். ஆகையினால அரசு வழியில ஆதாயம் கிடைக்கும். புரட்டாசியில சனியின் பார்வை சூரியன் மீது விழுறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. குரு பகவான் 3ஆம் வீட்டில் அமர்ந்து தைரியத்தை கொடுத்து கொண்டிருப்பதால் பிரச்சனைகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். வக்கரசனி காலகட்டத்தின் கடைசியில குரு பகவான் 4ல சஞ்சாரம் செய்யும் காலகட்டத்துல பேச்சில கவனம் தேவை. இப்போது ஏழரை சனியில விரய சனி தொடங்குகிறது. எனவே விரயங்கள் சற்று அதிகமாக இருக்கும். வீடு மாற்றம், இடமாற்றம் வருவதை எதிர்கொள்ள வேண்டி வரும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இருப்பினும் குரு வீட்டிற்கு சனி வருவதால் கூடியவரை நன்மைகளை செய்வார். எதிர்பாராத பணவரவும் கிடைக்கும். அதன் மூலமாக தாமதமாகி வந்த காரியங்கள் திடீரென முடியும். இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் மட்டும் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. இதுவரை லாபஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான் மூன்றாம் பார்வையா தன வாக்கு குடும்பஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையா ரண ருண ரோகஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையா பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகள் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபங்களை அடைய முடியும். அரசியல்வாதிகளுக்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும். கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். மாணவ மாணவிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் வெற்றி கொடி நாட்டுவார்கள். மனதை அழுத்திக் கொண்டிருந்த பல பிரச்சனைகளும் விலகும். உங்களுக்கு எவ்வளவோ சீரும் சிறப்பும் பொருந்தி இருந்தாலும் உங்களை பெற்ற தாய் தந்தையருக்கு அடங்கி சிறுவயது முதலே சிக்கன முறையை கையாண்டு சினமுற்று செல்வாக்கோடு வளர்ந்து வந்த நீங்கள் இடைநடுவில் சில கெட்ட ராதிகளின் கோட்பாடுகளினால் பல கஷ்டங்களை அடைந்தும் தொழிலிலும் சிநேகித விஷயத்திலும் பந்துகளின் தாட்சண்யத்தில் பலவித விரயங்களுக்கு உள்ளாகி சில நாள் வரையில் இந்த கஷ்டங்கள் உங்களை பாதிக்கப்பட்டு பிறகு சற்று தெளிவுற்று தேக பிணி நீங்கி தொழில் முறையில் ஈடுபட்டு குடும்பத்தை ஒற்றுமையாக நடத்தி சுக துக்கங்களில் நன்மை பெற்று வாழ்ந்து வருகின்றீர்கள். இனி எக்காரியத்தை நினைத்தாலும் எந்த தொழிலை செய்தாலும் இணையில்லாத லாபங்களை நீங்கள் அடையக்கூடும். உங்களை கெடுக்க சில பேர் யோசித்திருக்கலாம். அது உங்களுடைய தெய்வ பலத்தினாலும் இந்த சமயத்தில் அமைந்துள்ள கிரக ராசியாலும் அவர்களோட வஞ்சக எண்ணம் அவர்களையே சஞ்சலத்தில் ஆழ்த்து செய்யும். காணாமல் போன ஒரு ஜீவன் பற்றி இந்த சமயத்தில் நீங்கள் கவலை அடைய வேண்டியிருக்கிறது. காணாமல் போன அந்த ஜீவன் இந்த பொழுதிற்குள் மேற்கு திசையில் கிடைக்கும். உங்கள் கவலைகள் ஒழியவும் காரியங்கள் சித்தியடையவும் காலம் தவறாமல் தெய்வத்தை தொடர்ந்து வணங்கி வர நீங்கள் வெகு யோக சாலியாக விளங்கக்கூடிய ராசி உண்டாகும். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒவ்வொரு சனிக்கிழமையும் அங்குள்ள அனுமனுக்கு வெண்ணெய் சார்த்தி வணங்கி வர ஏழரை சனியால் உண்டாகும் பாதிப்புகள்லாம் குறைந்து நற்பலன்கள் அதிகரிக்கும்.